எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பு. வாட்ஸ்அப்னால பெண்களுக்கு நிறைய நன்மை இருக்குது, அதே சமயம் நிறைய தீமை இருக்குது. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதுலேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே, அப்பா அதாவது பேரண்ட்ஸ் ஸ்தானத்தில் இருக்கவங்க எல்லாருமே இதை ரொம்ப கவனமாக கேட்டு இதை படி ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்சவரோ தெரியாதவரோ உங்களுக்கு தொல்லை கொடுக்க வேணும்னு நினச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் செல்ஃபோன் நம்பர் கிடைச்சா போதும், அவங்க உடனே வாட்ஸ்அப் கணக்கை பார்க்கவும் அதுலேருந்து ஃபோட்டோவை டவுன்லோட் செய்யவும் முடியும். உங்களுக்கு தெரியாத நபர்கள் கூட உங்களை ஸ்டேட்டஸ் மூலம் உங்களை தொடர முடியும். ஓகேவா? இது உங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து போலி பேரோட, அதாவது ஃபேக் நேமோட உங்களை தொடர்ந்துட்டே வந்தாங்கனாக்கா, யார் நம்ம இப்படி நம்மளை தொடர்றான்னு கூட நமக்கு தெரியாது. ஓகே, அப்படி தானே? அதனால நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, எப்படி நம்ம இதை மாதிரி பிரச்சனையிலேருந்துலாம் நம்மளை பாதுகாத்துக்கலாம், வாட்ஸ்அப் பிரச்சனையில நம்மளை தேவையில்லாதவங்க யார் தொடர்றாங்க அதுலேருந்துலாம் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாங்கிறத பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது வாட்ஸ்அப் செட்டிங்கில் போய் நம்ம பப்ளிக்னு கொடுத்துருப்போம், அதை ப்ரைவேசின்னு செட்டிங்கை மாற்றி அமைச்சிடணும். ஓகேவா? அப்போ வந்து ப்ரைவேசிங் செட்டிங்க்கு போயிட்டு புகைப்படம், ஸ்டேட்டஸ், இதை வந்து லாஸ்ட் சீன் ஆகியவற்றை வந்து my contacts அல்லது ஒன்லி மீ ஆப்ஷனை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அப்புறம் வந்து நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்டேட்டஸில் பதிவு பண்ணவே கூடாது. ஓகேவா? குரூப்புகளில் இணையும் போது அதில் வந்து ரொம்ப தீவிரமாக செய்திகளை அனுப்புறதுல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அப்புறம் வந்து தேவையில்லாத வந்து பிளாக் ஆப்ஷனை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு யாராவது தொல்லை தந்துட்டே இருந்தாங்கனாக்கா, அவங்க வந்து நம்ம கணக்கை தொடராமல் இருக்கணும்னாக்கா முதல்ல அவங்க நம்பரை முதல்ல டெலீட் பண்ணிடுங்க. போயே போச்சா தொல்லை. தெரிந்தவங்களோட மட்டும் நம்ம வாட்ஸ்அப்பில் பேசுறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்ததா நம்ம ஆபத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம்னாக்கா எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆபத்தில் அதில் தப்புவதற்கு உதவக்கூடிய ஆப்ஸ் ஒன்று இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோனில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. இது இந்தியாவில் வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவான நாஸ்காம் அமைப்பு நடத்திய பெண்கள் பாதுகாப்புக்கான ஆப்ஸ் போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? நம்ம ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னாக்கா ஆபத்துதவியாக யார் இருப்பாங்க? இப்போ நமக்கு ஆபத்து உதவியாக யார் இருப்பாங்க? ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஃபாதர், மதர், அது மாதிரி. ஓகேங்களா? யார் இருப்பாங்க? அவங்களோட செல்ஃபோன் நம்பர், அப்புறமேட்டு அவங்களோட இமெயில் அட்ரஸ் வாங்கி அந்த ஆப்ஸில் நம்ம பதிவு பண்ணி வச்சிடணும். நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன், உடனே நமக்கு விரல் நுனியில் அதை அழுத்தினாலே போதும், இருந்துட்டு அந்த அந்த டைமே வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 45 செகண்ட் 45 செகண்டில் வந்து பதிவானதும் நாம் இருக்கும் இடத்தோட விவரத்தோட எஸ்எம்எஸ்ஸும் அதுக்கு அடுத்ததாக இமெயிலோ ரெண்டுமே ஆபத்துதவி இப்போ யார் நம்ம யாரோட இது நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்கோம் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். ஒருவேளை நாம் இன்டர்நெட் இல்லாத இடத்துல நம்ம இருந்தோம்னாக்கா எஸ்எம்எஸ் ஆவது போய் சேர்ந்துரும். இந்த ஆப்ஸை வந்து நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து நம்ம டவுன்லோட் செஞ்சுக்கணும். இது நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக வந்தது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுல இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. இது மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.